இந்த வீடியோ தேர்ஸ்டே எடுத்திருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து வேலைக்கு போயிட்டு ரெண்டாவது நாள் ஆகிடுச்சு. புதன்கிழமை தான் நான் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருந்தேன். ஆனால் புதன்கிழமை என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு நாள் லேட்டாக போகக்கூடாதுன்றதால ஃபாஸ்ட்டாக கிளம்புறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருந்தது. வியாழக்கிழமை காலையில் தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா புகழுக்கு ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைன்னதால் டக்குன்னு வீட்டிலேயே காராச்சேவ் ரெடி பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு பச்சரிசி, காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் போட்டு நான் வந்து டக்குன்னு ரெடி பண்ணிட்டேன். பூஜா வந்து எனக்கெலாம் இந்த மாதிரி டக்குன்னு ரெடி பண்ணுவீங்களா, தம்பிக்கு இன்னொன்னே ரெடி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு என்னை கேட்டுட்ருந்தா. இவ பெரிய பொண்ணு ஸ்நாக்ஸ் கேட்க மாட்டா. சின்ன குழந்தைங்க கண்டிப்பாக கிளாஸில் மற்ற குழந்தைங்க சாப்பிடும்போது மனசு கஷ்டப்படும். சரி டைம் ஆனாலும் பரவாயில்ல குழந்தைக்கு செஞ்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் செஞ்சுட்டேன். நைட்டே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அவங்க அப்பா மறந்துட்டாங்க. இனிமேட்டு வந்து வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு ஐட்டம் செஞ்சு வச்சுக்கணும் இனிமேட்டு பசங்களுக்கு பாக்ஸில் போட்டு கொடுக்கறதுக்கு. காலையில் வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுட்டு ஒலை மட்டும் வச்சுட்டு போயிட்டேன். எப்போவுமே நான் வந்து சாதத்தோடு தான் சேர்த்து வச்சுருவேன் தண்ணியை. இன்றைக்கி வந்து சரி கொதிச்சு வந்தால் டக்குன்னு வந்துடுமேன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். முன்னாள் நைட்டே வந்து சாமான்லாம் தேய்ச்சி வச்சுருவேன். இப்போ டிஃபன் பாக்ஸ் எல்லாம் மட்டும் தனியாக இந்த மாதிரி ஆர்ச்சில் வச்சுட்டேன். காலையில் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் அரைக்கீரை வந்து புளி போட்டு கடைஞ்சிருக்கேன். சாதம் வடிச்சிட்டு வந்து தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கேன். அவங்க அப்பாவுக்கு மட்டும் முட்டை வறுத்து கொடுத்துட்டேன், அவங்க முட்டை கேட்டதால். காலையில் வந்து இட்லி சுட்டுட்டு சட்னி அரைச்சிருக்கேன், கார சட்னி டிஃபனுக்கு. காலையில் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா வந்து எப்போவுமே கொஞ்சம் மந்தமாக செய்வேன், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக செஞ்சிட்ருக்கேன். சாமான்லாம் வந்து பசங்க போனதுக்கப்புறம் தான் கழுவேன். பாதி சாமான் மட்டும்தான் சமைக்கும் போதே தேய்ச்சி வச்சுடுவேன். இப்போ வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறதால கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டா நம்மளுக்கு ஈவினிங் வீட்டுக்கு வந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு ரி ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கலாம். சாதம் பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து எல்லா குழம்புலையும் போட்டு கலரி விட்டுறது, நாலு பேருக்குமே பேக் பண்ணணுன்றதால. மற்ற குழந்தைங்களாம் எப்படின்னு தெரில. என்னோடய பையன் பார்த்திங்கன்னா நான் தான் அவனுக்கு பல்லு தேய்ச்சி விடணும், நான் தான் குளிப்பாட்டி விடணும், எல்லாமே என்ன தான் பண்ண சொல்கிறான். என் பொண்ணு அப்படி கிடையாது. நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து எதுவுமே அந்தளவுக்கு பண்ண மாட்டேன். அவங்க அப்பா பண்ணாலும் அவள் ஒத்துப்பா, பாத்ரூம் கழுவுறது குளிப்பாட்டி விடுறதெல்லாம் ஒத்துப்பா. ஆனால் புகழ் மட்டும் என்னன்னு தெரியல, இன்னமும் நான் தான் அவனுக்கு எல்லாமே பண்ணி விடணுன்றான். நாலு பேருக்குமே லஞ்சை பேக் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு இன்னும் லஞ்ச் பாக்ஸ் வாங்கலை. நான் சடனாக வந்து எனக்கு வேலை கிடச்சதால நான் இன்னும் அதெல்லாம் எதுவுமே ரெடி பண்ணிக்கல. இதுக்கப்புறம் தான் எனக்கு லஞ்ச் பேக்லாம் வாங்கணும். மிஷின்லேயும் துணி போட்டு விட்டுட்டு போயிட்டா அது ஓடிட்டுருக்கோம். நம்ம ஈவினிங் வந்து கூட எடுத்து காய வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிண்டர் கார்டனில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். கேஜி டீச்சருக்கு வந்து அசிஸ்டன்ட் டீச்சராக வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப வருஷம் கழித்து வேலைக்கு போகிறது எனக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. காலையில் எல்லா வேலையுமே நீட்டாக முன் முடிச்சுட்டு நம்ம போனோன்னா ஈவினிங் வந்தால் நம்மளுக்கு வீடை பார்த்தா நம்மளுக்கு ஒரு வேலை டென்ஷன் இல்லாமல் நம்ம வந்து பசங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்க அப்பா வந்து போகிற வழியிலே பார்த்திங்கன்னா பால் கொடுப்பாங்க ஒரு ஒரு வீட்டுக்கு மட்டும். அந்த பாலை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கவுண்டர் டாப் எல்லாமும் கிளியர் பண்ணிட்டேன். எல்லா சாமானையும் தேய்ச்சிட்டேன். காலையிலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு கூடை வந்து சாமான் விழுந்துருது. என்ன தான் சிக்கனமாக சாமானை ஆண்டாலுமே ரெண்டு கூடை சாமான் விழுந்துருது.
எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நான் இன்றைக்கி கொஞ்சமே சீக்கிரமாக கிளம்பிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே. மிஷினும் கொஞ்சம் ஓடி இருந்தது. எங்கள் வீட்டு காவலுக்கு எங்கள் ஜாக்கி வந்து வீட்டில் இருந்தால் நான் வண்டியில் தான் போயிட்டுருக்கேன். காலையில் அவங்க அப்பா வந்து பசங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. எனக்கு ஈவினிங் மூணு மணிக்கு முடிஞ்சோடனே பசங்களை மூன்றரை மணிக்கு நானே ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ணிப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.